வந்துட்டு பொம்மை டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு போயிட்டு இருக்குது. நேத்தும் பயங்கரமா அன்ஃபயரா போச்சு, இன்னைக்கு பயங்கரமா போயிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆறாவது ரவுண்ட் வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்து வெளில போயிட்டாங்க. யாரு முத்துக்குமார் இதை வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து வச்சிருந்தாங்க. மஞ்சரி இதை வந்துட்டு முத்துக்குமார் வச்சுட்டு போய் உள்ள டக்குன்னு போய் வச்சுட்டாரு. ஆனா முத்துக்குமார் இதை வந்துட்டு மஞ்சரி வந்து லேட்டா வச்சிருந்தாங்க. ஆனா அதுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே அட் டைம்ல வந்து அந்த டால் ஹவுஸ் உள்ளுக்குள்ள போகும்போது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பூந்துறாங்க. திடீர் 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 திடீர்னு எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த டால் ஹவுஸ் வந்துட்டு நிம்மதியா இருக்கதே வந்துட்டு எனக்கு சாத்தியமா இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு ஒரு ஃபோர்ஸா எல்லாருமே பயங்கர ஃபோர்ஸா வந்துட்டு போய் உள்ள போனதை வந்துட்டு பார்க்க முடிச்சு. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா வந்து பயங்கரமா வந்துட்டு எல்லாமே ரஞ்சித்தா இருக்கட்டும், நம்ம ரஞ்சித்ல இருந்து Pavithra ல இருந்து அவங்க எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு கீழே பொத்து பொத்துன்னு பொத்துன்னு விழுந்துறாங்க. Pavithra க்கெல்லாம் கையில அடி, நம்ம ரஞ்சித்துக்கு எங்க அடி, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் அடி பயங்கரமா வாங்கிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிச்சு. பொம்மை டாஸ்க்னா இதான்டா வெறித்தனமா போயிட்டு இருக்குதுடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இதுக்கு முன்னால வந்து டாஸ்க் கொடுத்தீங்களேடா, இருக்கிறது கேவலமான ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு இருந்தீங்களா, பயங்கரமா இருக்குடா, இப்ப பயங்கரமா இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து 1,00,000 பேர் வந்து இந்த ஒரு இதை வந்துட்டு பாத்துட்டு இருந்து பார்க்க முடிச்சு. இதுல வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு மேபி இந்த ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு மஞ்சரிக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித் வந்துட்டு பின்னாடி போயிட்டு இருந்தாரு. ரஞ்சித் வந்து பின்னாடி போயிட்டு இருந்தாரு. டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு இப்படி வந்து ரஞ்சித் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா டக்குன்னு இப்படி அடிச்சு எல்லாத்தையும் நிறுத்தி விட்டு மஞ்சரி கீழே விடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் உள்ள ஃபோர்ஸ் தாங்க முடியாம வந்து அவரும் கீழே வந்துடுறாரு. அதுக்கு பக்கத்துல இருந்த Pavithra அவங்களும் கீழே வந்துடுறாங்க. பயங்கரமா வந்துட்டு செம்மையா வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு அடிச்சுக்கிற நிலைமைங்க வந்து வந்திருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு டேபிள் ஒன்று இருந்துச்சு. அங்க ஒரு டேபிள், அந்த இதுலயே கரெக்டா மண்டே வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு அந்த டேபிள் வந்துட்டு டக்குன்னு அடிச்சிட்டாங்க. தலைவன் வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பிட்டெல்லாம் போட்டுட்டு கதெல்லாம் அதிகமா வந்துட்டு இந்த மாதிரி விளையாடு அந்த மாதிரி விளையாடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்து வந்துட்டு கைட் பண்ணியிருந்தாரு. இப்ப அவரே வெளில போயிட்டாரு. இப்ப யாரு வந்து கைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. இங்கிட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சிவகுமாரா இருக்கட்டும், நம்ம சத்யா, அங்க சத்யா, சிவ, ரஞ்சித், அவங்க Pavithra, இவங்க எல்லாருமே வந்துட்டு விஜய் விஷால்ல இருந்து அருண் அவங்க எல்லாமே ஒரு டீமா இருக்காங்க. இங்கிட்டு மூணு பேர் மூணு பேர் டீம் ஆயிட்டாங்க. எப்படின்னா டீமே இல்லாததுல வந்துட்டு தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாம் சேர்ந்துட்டாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு இங்கிட்டு டீம் டீம்னு சொல்லிட்டு இருந்தவங்க வந்துட்டு மஞ்சரி ஒரு டீம், மஞ்சரி டீம்ல வந்துட்டு முத்து டீம்ல வந்துட்டு மஞ்சரி, SACHANA, ஆனந்த் இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin and Jeffry and Ryan இவங்க மூணு மூணு பேர் இருக்காங்க. அண்ட் அடுத்த ரவுண்ட் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆறாவது ரவுண்ட்ல வந்து தலைவனை தூக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம். அது இருந்தாலும் வந்துட்டு போறது தானே, என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.